இருதரப்பு வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று விசேட உரை நிகழ்த்திய ஜனாதிபதி நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் சவால் மிகு செயற்பாட்டுடன் இணைந்து கொள்ளுமாறு அனைத்து கட்சிகளிடமும் கோரிக்கை விடுத்தார்.
අවධානයෙන් සහ සීරුවෙන් බලා සිටින කණ්ඩායමක්
இவை குறித்து கவனமாக அவதானிக்கும் தரப்பினரும் பாராளுமன்றத்தில் உள்ளனர். பல அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இந்த விடயங்கள் குறித்து சுயாதீனமாகவும் கட்சி சாராமலும் கண்காணித்து வருகின்றனர். அவர்கள் பொறுமையுடன் பார்த்து கொண்டிருக்கின்றனர். கட்சிக்காக அல்லது ஒரு தனிநபருக்காக செயற்படுவதா அல்லது நாட்டுக்காக செயற்படுவதா என்பது குறித்து கவனம் செலுத்துகின்றனர். ஹுணுவட்டையை கதையில் வரும் குருஷா குழந்தையை தூக்கிக் கொண்டு தொங்கு பாலத்தை கடக்க தீர்மானித்தார். அந்த நேரத்தில் மாற்று வழிகள் இருக்கவில்லை. அப்போது குருஷாவின் அருகிலிருந்த ஒருவர் சாகப் போகிறீரா, அடிவாரம் தெரிகிறதா, பாதாள உலகத்தை போல் இருக்கிறதா என்று கேட்டார். ஆனால் குருஷா சவால் மிகு தீர்மானத்தை எடுத்தார். அவர் குழந்தையை தூக்கிக் கொண்டு எப்படியாவது தொங்கு பாலத்தை கடந்தார். ஆனால் குருஷா தொங்கு பாலத்திலிருந்து விழுந்துடுவார் என்று பலரும் பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் இறுதியில் அவர் குழந்தையுடன் வெற்றிகரமாக பாலத்தை கடந்தார். அவர் விழுவார் என்று பார்த்து கொண்டிருந்தேன் என்று அதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் கோபத்தோடு கூறினார். அவ்வாறு பிற்போக்கு சிந்தனை கொண்டவர்களும் சமூகத்தில் இருக்கின்றனர். நாட்டுக்காகவும் நாட்டின் எதிர்காலத்துக்காகவும் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுமாறு நான் அவர்களிடம் கோருகின்றேன். விழும் வரை பார்த்து கொண்டிருக்காமல் நாம் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்பது குறித்து சிந்திப்போம். அதற்காக பாடுபடுவோம். நான் விரும்பும் விரும்பாத, என்னை மதிக்கும் மதிக்காத இந்த சபையில் உள்ள அனைத்து உறுப்பினரிடமும் நாட்டை பற்றி சிந்தியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசியல் அதிகாரத்துக்காகவோ அரசியலில் பிரசித்தி பெறுவதற்காகவோ நான் தீர்மானங்களை எடுக்கவில்லை. நாட்டுக்காகவும் இளைஞர்களின் எதிர்காலத்துக்காகவுமே நான் தீர்மானங்களை எடுக்கின்றேன்.
මම තීන්දුව තීරණ ගන්නේ දේශපාලන බලය වෙනුවෙන් හෝ දේශපාලන ජනප්‍රිය වෙනුවෙන් නොවේ.
கடந்த 2 வருடங்களில் நான் அரசியல் செய்யவில்லை.
මම තීන්දුව තීරණ ගන්නේ රට වෙනුවෙන්, තරුණයන්ගේ අනාගතය වෙනුවෙන්.
அரசியல் லாபங்களை பெறுவதற்காக தீர்மானங்களை எடுக்கவில்லை.
පසුගිය අවුරුදු 2 පුරා මම දේශපාලනය කළේ නෑ.
நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சியுடன் இணைந்து கொள்ளுமாறு மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ සියලු දෙනාගෙන් මම ඉල්ලා සිටින්නේ රට යලි ගොඩගැන්වීමේ අභියෝගයේ ව්‍යායාමයටත් එක් වෙන ලෙසයි.
இந்த நட்பணியில் கைகோர்த்துக் கொள்ளுங்கள். அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவோம் என்று மீண்டும் அழைப்பு விடுக்கின்றேன்.
මේ මල් වට්ටිය අත ගහන ලෙසයි. එන්න අපි එකට එකතු වී අපේ මව්බිම යලිත් ඉහළට ඔසවා තබමු.